Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஏப்ரல் பதினான்காம் நாள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் கி சாந்தி தலைமையில் இன்று சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சமத்துவ நாள் உறுதிமொழி ஜாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும், ஜாதியின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி ஒதுக்கப்பட்ட மக்களுக்காகவும் உரிமைக்காகவும் போராடிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு உறுதிமொழியேற்றனர். இந்த உறுதிமொழியினை வாசிக்க அரசு துறை அலுவலர்கள், மாவட்ட ஆட்சியர் அலுவலக அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் உள்ளிட்ட அனைவரும் பின்தொடர்ந்து வாசித்து உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். தருமபுரி மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் சீனிவாசன்.
சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காணமாட்டேன் என்றும், சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.